நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். நாம் சங்கத்தமிழை கொஞ்சம் மக்களிடம் எடுத்து செல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியானது ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறோம். முடிந்தவரை சங்கத்தமிழை எடுத்து செல்லலாம் என்பது என்னுடைய அவா. மிக நீண்ட நாட்களாக இதை பற்றி யோசித்து கொண்டிருந்தேன். தற்பொழுது அதற்கான வாய்ப்பு கிடைத்தது என்று நான் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உணர்கிறேன். நற்றிணை பாடல் 1 நேற்று பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு நற்றிணை பாடல் 2, அதாவது அந்த பாடலுக்கான விளக்கம், அதை தொடர்ந்து ஏஐ உதவியுடன் அற்புதமாக அந்த பாடலும் பாடி இருக்கும் அற்புதமான நிகழ்வையும் நீங்கள் இந்த காணொலியில் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தற்பொழுது நற்றிணை பாடல் 2 பார்க்கலாம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாமா? நற்றிணை பாடல் 2, திணை பாலை. எழுதியவர் பெரும்பதுமனார் கண்டார் கூற்று. உடன்போகும் இருவரை இடைச்சுரத்து கண்டார் சொல்லியது. இப்ப பாடலுக்குள் செல்லலாமா? அழுந்துபட வீழ்ந்த பெருந்தன் குன்றத்து ஒளிவல் ஈந்தின் உளவை அம் காட்டு, ஆறு செல் மாக்கள் சென்னி எறிந்த செம்மறுத்தலைய நெய்த்தோர்வாய வல்லிய பெருந்தலை குருளை மாலை மான் நோக்கு இண்டு இவர் ஈங்கைய சுரனே, வையெயிற்று ஐயல் மடந்தை முன் உற்று எல்லிடை நீங்கும் இளையோன் உள்ளம் காலொடுபட்ட மாறி பால் வரை மிளிர்க்கும் உருமினும் கொடிதே. இதுதான் அந்த நற்றிணை பாடல் 2. இதற்கான விளக்கம் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதாவது காதலர்கள் வீட்டை விட்டு யாருக்கும் தெரியாமல் செல்கிறார்கள். வழியில் அவர்களை கண்டவர்கள் சொன்னது இது. அந்த நெடுங்கால குளிர் மலையில் ஈந்த மரங்களிடையே காற்று வீசும் காட்டில் வழியில் செல்லும் மக்களின் தலைகளை மோதியதால் மறு உண்டான தலையும் இரத்தம் படிந்த வாயும் பெரிய தலையும் உடைய புலிக்குட்டிகள் மாலை நேரத்தில் பதுங்கி மரலின் தூறுகளை நிமிர்ந்து நோக்கும். இண்டம் கொடி படர்ந்த ஈங்கை மரம் நிறைந்த இவ்வழியில் விடியற் காலையில் கூரிய பற்களை உடைய மெல்லியல் காதலியை முன்னால் நடக்கச் செய்து பின்னால் செல்லும் இந்த இளைஞனின் உள்ளம் காற்றுடன் மழை பெய்து மலை வரை அதிரும் இடியினும் கொடியது. இதுதான் அந்த நற்றிணை பாடலுக்கான விளக்கம். மரலின் தூறு, அதாவது கற்றாழை புதர். மரலின் தூறு அப்படின்னு இந்த பாடலில் வருது இல்லையா, அது கற்றாழை புதர். கற்றாழை இருக்குல்ல, தற்பொழுது கற்றாழை பார்த்திருப்பீர்கள். அந்த கற்றாழை புதரை தான் அருமையாக மரலின் தூறு என்று சங்க இலக்கியம் சொல்கிறது. அந்த காலத்திலேயே காதலர்கள் வீட்டை விட்டு ஓடிச் சென்ற செய்தியை இந்த பாடலின் மூலம் அறிகிறோம் அல்லவா? அற்புதமான இந்த பாடல் 2, நற்றிணை பாடல் 2 கேட்டு ரசித்தீர்கள். அற்புதமான இந்த நற்றிணை பாடல் நிகழ்ச்சியை பற்றி தங்களுடைய சங்க இலக்கியத்தை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்களுக்கு சங்க இலக்கியத்தில் எதை நாம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதையும் நீங்கள் தயவுகூர்ந்து நிகழ்ச்சியை கேட்டு முடித்து நீங்கள் தெரிவிக்க வேண்டுகிறேன். அன்பு நேயர்களே, அற்புதமான இந்த விளக்கத்திற்கு பிறகு ஏஐ உதவியுடன் இந்த நற்றிணை பாடல் 2 கேட்டு ரசிக்க இருக்கிறீர்கள். வாருங்கள், அடுத்த அந்த பாடலை கேட்கலாமா?
அழுந்துபட வீழ்ந்த பெருந் தண் குன்றத்து, ஒலி வல் ஈந்தின் உலவைஅம் காட்டு, ஆறு செல் மாக்கள் சென்னி எறிந்த செம் மறுத் தலைய, நெய்த்தோர் வாய, வல்லியப் பெருந் தலைக் குருளை, மாலை, மான் நோக்கு இண்டு இவர் ஈங்கைய சுரனே; வை எயிற்று ஐயள் மடந்தைமுன் உற்று, எல்லிடை நீங்கும் இளையோன் உள்ளம், காலொடு பட்ட மாரி மால் வரை மிளிர்க்கும் உருமினும் கொடிதே... காலொடு பட்ட மாரி மால் வரை நிற்கும் உருமினும் கொடிதே. தேனே தீ போகும் இல்லம், காலொடு பட்ட மாரி மால் வரை நிற்கும் உருமினும் கொடிதே.